நீ கொடாகண்டனா இருக்கின்றீர். பாண்டவர் விடமாட்டோம் என்று விடா கண்டனா இருக்கின்றார்கள். அஞ்சு ஊருமானா? அஞ்சு சின்ன சின்ன ஊர், இந்த மாதிரி அடிக்கிற மாதிரி கிராமம் ஒரு அஞ்சு கொடுத்துரு. பாவம்.
நாக்கிலே நக்கி தின்ன மண் கிடையாது.
ஊடதான் கொடுப்ப. பாவம் பாவமா தெரியல உனக்கு. ஒரு அஞ்சு ஊரு மருமக பொண்ணு பீமனு பொண்ணு அஞ்சாறு பொண்ணு அவங்களுக்கு ஒரு அஞ்சா கொடுத்து தொலைப்பா. ஏதோ பாவம் பொழிச்சிடும்.
பெச்சுக்காரனோட மேலாகி போயிட்டான். எப்படி கெஞ்சுறான் பாரு. தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்ல காசு கேட்கிறான்.
வந்திருக்கிறாயே, ஊசி முனை நாட்ட பாண்டவருக்கு வீடு கிடையாது.
சபாஸ் சபாஸ்.
எப்படி மாமா?
அருமை அருமை அருமை. நல்ல மனசார நல்ல கவனமா தான் பேசுறியா? பாண்டவருக்கு நக்கிட்டு இடம் கொடுக்க மாட்டியா?
ஊசி முனை நாட்ட
அப்படி என்றால் சண்டை என்பது நடக்கும்.
பாண்டவருக்கு வீரம் இருந்தால் சூடாடி வந்த நாட்டை வாதாடி வரட்டும். போ கண்ணா.
அருமை அருமை அருமை. தகும் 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 துரியோதனா.
ஏப்பா சத்திவேலு, அங்க வாங்க.
ஏங்க
நல்ல உனக்கு இந்த கெட்ட புத்தி வராது.
ஆமா.
நான் நாட்டை தான் கேட்கிறேன். அவன் என்னன்றா, சூதி இழந்த நாட்டை வாது சண்டையால வாங்கிட்டோம், ஒண்ணு தர்மராஜாவா நானா பாத்துக்கிறேன்ட்டான்.
பாத்துக்கலாம் வா.
அவன் வாயிலே சண்டை சொல்லியாச்சு. சரி துரியோதனா, சண்டை என்று சொல்லியாச்சு.
ஆமா.
எத்தனை நாள் வச்சுக்கலாம், எப்படி வச்சுக்கலாம்?
தாத்தா
8 ஜென்மத்தாறு வயதை பழித்த பின்பாச்சாரியார் பேசுகிறேன்.
ஆ
10 நாள் சண்டை இருந்தால் போதும்.
பாண்டவரை வெல்ல.
ஆமா, அந்த பாண்டவரை நான் வென்று வருகிறேன்.
தம்பி துரியோதனா,
அண்ணா கர்ண மகாராஜனே,
கர்ணன் பேசுகிறேன். 8 நாள் சண்டை வைத்துக் கொள்ளலாம்.
எங்க பாட்டன் 10 நாள் வச்சுக்கலான்றாரு, எங்க அண்ணன் 8 நாள் வச்சுக்கிறேன்றாரு. 8 நாள் தான் நமக்கு தகுன்னு சொல்லிட்டு போனா பாட்டன் கோச்சுக்கோ அப்படி. 10 நாள் சொன்னா அண்ணன் கோச்சுக்கோ அப்படி.
ஏ கண்ணா கண்ணா கண்ணா, சண்டைக்கு வந்திருக்கிறாயே, வாங்கி போகலாம் என்று.
துரியோதனா,
10 8 18 நாள் சண்டை.
ஓஹோ,
19ஆம் யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களே நாளாட்டும். கண்ணா போ.
10 8 18 நாள் சண்டை. 19 நாட்களில் யார் உயிரோடு இருக்கிறாங்களோ, நானா தர்மம் தான் தர்மாகட்டும், துரியோதனன் தான் துரியோதனட்டும், சண்டை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டியா? சரி, வாயால் சொன்னா வாயால் சொன்னதா மறந்துட்டு. வாயால் என்ன சொன்ன? நாட்டை கொடுத்துட்றோம்னு சொன்ன கொடுத்தியா? இல்ல. பத்தியத்தை மறந்தாலும் சத்தியத்தை மறக்க முடியாது. இதுக்கு ஒரு கொத்து வேணும். இதுக்கு வந்து அதாவது ஒரு நிரந்தரம் வேணும். சண்டைக்கு கை போட்டு சம்மதம் தெரிவிக்க சத்தியம் பண்ணி குடியா.
யாரவா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை காப்பாத்தினியப்பா. 13 கழிச்சு வந்தா கொடுக்குறேன்னா மயிரை பிடிங்கி தாய்மார் வயசு தெரியல கொடுத்தியா?
சரி, அதனால
சத்தியம் பண்ணா 10 8 18 நாள் சண்டை, 19 யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களே நாடாட்டம் பண்ணா இது சண்டை.
சத்தியமன்
ஏமாமா வா யா யா
புத்திக்குதா? புத்திக்குதா? என்ன கை இது?
தனரேக பிடித்த கை.
நேராக கை. அது என்ன கை?
ஆமா
என்ன திறந்த கை? சாணி வாடுற கை. பொம்பளை போற குணம் திறந்த கை அது.
ஆ
அங்க கை போடுறியே நியாயமா?
கொஞ்ச நேரத்தில் நான் மிஸ் பண்ணிட்டேன்.
தர்ம
அதனால
துஜகம்பம் அதில் அடி போய் அதில் அடி.
கண்ணா கண்ணா கண்ணா, 10 8 18 நாள் சண்டை, 19 யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களே நாடாட்டம். இது சத்தியம்.
யாரு?
நாங்கள் நீ செய்த சத்தியத்தின் வழியாக நாங்கள் இந்த துஜகம்பத்திலிருந்து பேசுகிறோம். நீ செய்த அக்கிரமத்தை எல்லாம் துஜகம்பத்தின் வழியாக நாங்கள் அனைத்தும் பொறுத்துக் கொண்டு இருந்தோம்.
அஷ்டலட்சுமிகளா?
அஷ்டலட்சுமிகள் எப்பொழுது இந்த துஜகம்பத்தை அடித்தாயோ உன்னை விட்டு நாங்கள் பிரிந்து செல்கிறோம். இன்றிருந்து மூதேவிதான் இந்த நாட்டில் சூழும்.
நல்லா கவனம் வச்சுக்காங்க.
மருமகனே மருமகனே, அவன் பாட்டு பேர் என்ன?
மணி ஆ லட்சுமி
அவன் பாட்டு நிறுத்திக்கிறான். அவன் முடிக்காதே. அவன் லட்சுமி லட்சுமின்றா. அவ வேலையை பாருயோ.
ஆ
நல்லா கவனம் வச்சுக்காங்க.
என்ன போய்
துஜகமும் ஒண்ணே, நாமும் ஒண்ணே. இரணையினை வதைப்பதற்காக தூணினை வச்சு எங்க மாமன் அங்கதான். அதை காட்டிலும் தூணுலாம் அந்த காலத்துல மதப்படுறாங்க. அப்ப அந்த காலத்துல ஒவ்வொரு வீட்டுக்கும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
7 மணி ஆக போகுதுடா.
தூணு கம்மங்கிறது பார்த்து இருக்கு தெரியுமா? தான் தூண். அதுல பகவான் வாசம். அந்த பகவான் இருக்கிறாரு. லட்சுமி, அதாவது மங்கை லட்சுமியை மார்பெடுத்து வச்சிருக்கிறார். அந்த லட்சுமி, அவர லட்சுமி, தனலட்சுமி எல்லாம் நாம வந்து அவன் வந்து ஏன் ஒன்னா இருக்கிற போது அது ஏன் சத்தியம் பண்ணாருங்க? சத்தியம் பண்ணா கோவிச்சுட்டு போறாங்கன்னா கபாத்தி கட்சி மாதிரி பண்ணிட்டான். கோவிச்சிடுச்சு. இன்னும் கூட கெட்ட முடிச்சிச்சுடா துரியோதனா, அந்த லட்சுமிகளை உன்னை விட்டு போனேன் அப்படின்னு ஓடிட்டாங்க. சரி, சந்தோஷம். ஏதோ ஒரு சண்டை ஏற்படாச்சு. சரி, சண்டை ஏற்படாச்சா?
ஓகே ஆச்சு ஓகே.
முடிஞ்சா மாமனே மாமனே பாரு, அந்த ஆளு போக முடியாதுன்றாரு.
மருமகனே மருமகனே, கிளம்பு கிளம்பு. ஆமா ஆ ஆமா, ஆள் வேணுமா?
போக முடியாது, மழையாகமாக்குதுன்றாரு. துணைக்கு ஒரு ஆள் வேணுமா?
அனுப்பி போட்டு ஆஸ்பத்திரி போட.
ஆஸ்பத்திரமா
துரியோதனா,
என்னதான் கெட்டவனா இருந்தாலும் வழி தெரியாத போய் கிணத்துல விழுந்துட்டா நல்லதில்லை, இங்க வந்து செத்து விட்டானுவாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா
அதனால நேரா போயிட்டு அவன் போற வரைக்கும் எங்க வழி கூட்டி அனுப்பணுமோ அங்க அனுப்பிச்சுட்டு இங்க வந்துரு.
ஆஹா ஆஹா, அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
போக
அஸ்வத்தாமா, சரி, வந்த வேலை முடிந்தது.
சுவாமி, நான் வருகிற வழித்துணையாக. சரி.
நான் ஏதோ கஷ்டப்பட்டப்பா, யாரும் சாகக்கூடாது, அடிச்சக்கூடாது, நல்லா இருக்கட்டும்னு பார்த்தேன்.
ஆஹா ஆஹா சரி.
என் முயற்சி தோல்வி, சண்டையை ஏற்படுத்தியாச்சு.
ஆஹா சரி.
சரி, இந்த தகவலை போய் எங்க சொல்லணும்?
ஆஹா ஆகட்டுங்க.
தர்மதி கிட்ட சொல்லணும்.
இப்ப நான் கிளம்பு போலாமா?
அரசாமி போலாம்.
சரி சரி, அங்க பாத்தியா?
சாமி, மேலே மழை வரும் போல் தெரிகிறது.
மோதிரம் மோதிரம் மோதிரம்.
ஆனால் கீழே உன்னுடைய கலையாளி மோதிரம் கலந்திருக்கிறது சுவாமி.
மேல மழை வருது, அந்த கடை.
மேலே மழை வருகிறது, கீழே உன் கலையாளி மோதிரம் கலந்து விழுந்தது. இந்த சாமி.
மருமகனே துரியோதனா, நடத்தக்கூடிய 10 மணி பரோட்டா சண்டையில் நான் சண்டைக்கு வரமாட்டேன்.
மாமனே மாமனே, சண்டையில்
சத்தியமா பாத்தியா?
வெளியே வரமாட்டேன்.
சத்தியமா பாராமா?
ஆகாயவாணி சத்தியமாக, பூமாதேவி சத்தியமா அவனுக்கு படத்துக்கு வரன்றான்.
ஆமா பூமாதேவி. ஆமா சத்தியம் பண்ற பாத்தியா? அவர்கிட்ட பேசி அவர் பேசலாம்.
அஸ்வத்ராமா, சரி, மழை ஏதோ சும்மா மேல ஒரு ஒண்ணு ரெண்டு தூரில் போடுது, அதிகமா மழை வர போல தெரியுது, மழை வராது.
ஆஹா ஆஹா ஆமா சாமி. ஆஹா ஆஹா
சரி, நானே போய்க்கிறேன். சரி, உன்னை அரசியல் அளவுல கவனி, நான் புறப்படுறேன்.
ஆஹா சரி சாமி.
மாமனே மாமனே, அவன் பேசுறது கேட்டுதான்.
மருமகனே. வாட்டு வாட்டு வாட்டு
துரியோதனா,
யாரானே
அஸ்வத்தாமன்.
ஏண்டா போயிட்டு அந்த யாதவனை அனுப்பிவிட்டு வாடா என்று சொன்னால் நேராக சென்று ஆகாயவாணி சாட்சியாக பூமாதேவி சாட்சியாக படைத்துறைக்கு வருகிறேன் என்று சொல்லி கை மீது கை வைத்து சத்தியத்தை கொடுக்கிறாயே. டேய், நெல்ல வகத்துல பிறந்திருந்தா உனக்கு நல்ல புத்தி வரும். டேய், குதிரை சூத்துல வந்தவனே, ஜாதி கட்டு குலம் கட்டவனே. ஏடா டேய், நீ எல்லாம் ஒரு போர் வீரன் சொல்லி நான் பக்கம் வச்சிருந்திருக்கிறேனே. டேய் குருபுத்திரா, நீ சரியான ஜாதி அல்ல, அவனுக்கு படைத்துறைக்கு போல என்று சத்தியம் பண்ணி இருக்க மாட்டாய். அதனால இன்னைக்கு வரைக்கும் டேய் போடா ஜாதி கட்ட தைரி.
துரியோதனா, எப்பொழுது என்னை நீ கேவலமாக பேசியிருக்கிறாய்? 10 8 18 நாள் யுத்தம் நடக்கும் வரையிலும் அந்த சண்டையை நான் பார்க்க மாட்டேன். நான் சண்டைக்கு போவதில்லை.
ஏத்துற ஏத்துற ஏத்துற.
நான் இதோ காசி யாத்திரை செல்கிறேன். நான் போக மாட்டேன், சண்டைக்கு வர மாட்டேன்.
போடா போடா போடா.
நான் போக போறேன் கிழக்கண்ணானு.
போக
இரண்டாவது வேலையும் முடிந்தது.
மாமனே மாமனே, யாரும் சென்று விட்டான்.
அதெல்லாம் வாயா பாத்துக்கலாம், அது நிறைய பாத்துக்கலாம்.
நாளைக்கு வரத்தை நம்ம பார்க்கலாம். புறப்படியா பார்க்கலாம்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
இரண்டாவது வேலை முடிந்தது. வந்தது விதுரன் வில்லை ஒடிக்க வந்த விதுரனை பிடிச்சாச்சு. அஸ்வத்தாமன் யாரோட சிவபெருமானுடைய பிள்ளை. அஸ்வத்தாமன் இருந்தால் நான் ஜெயிக்க முடியாது. எங்கேயாவது 50 இல்ல 1000 பேர் சேர்ந்தாலும் அஸ்வத்தாமனை வெல்ல என்னால் ஆகாத காரியம். சண்டை முடிய வரையிலே யாத்திரை போகிறேன் என்று சபதம் வச்சுட்டு ஓடிட்டான். தப்பா பேசுறதுனால அவனும் போயாச்சு. கடைசியாக ஒரு முக்கியமான வேலை இருக்குது. என்ன வேலை தெரியுமா? எங்க அத்தை குந்தியை அழைக்கணும், கர்ணன் அத்தை அனுப்பணும். இது நாள் வரையிலும் கர்ணன் யாருன்னே தெரியாது, குந்திக்கு இவ்வளவு தெரியாது. குந்தியை அழைத்து கர்ணன் கட்ட ரெண்டு சத்தியம் வாங்கணும், முக்கியமான வேலை இருக்குது. நான் அப்படின்னா அத்தை அத்தை.